Praise the Lord. இரண்டு தெசலோனிக்கர் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை இரண்டு. நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை நேசித்து வழி நடத்துவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்க, ஜீவனை கொடுத்து எங்களை வழி நடத்தினதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி. நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாக்குக. ஆம் தகப்பனே, எங்களுக்கு அமைதியும் அருளும் தருகிற ஒரே கடவுள் நீர் மட்டுமே எங்களிடத்தில் எழுந்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடல் மீது நடந்தீரையா, கடும் புயலை நீர் அடக்கினீரே, சாத்தானை கூட ஒடுக்கினீரே, சர்வ வல்லவராயிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மரித்தவரை உயிரோடு எழுப்பினீரே, மரணத்தை ஜெயித்தவர் நீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் வருவீர் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் பார்க்க நீர் வருவீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமத்தை சொல்லும்போது எங்கள் உள்ளம் எல்லாம் ஆண்டவரே எவ்வளவு மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம், பொறுமை எல்லாமே கிடைக்கிறது தகப்பனே. தூய ஆவியின் கனிகளை நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழி நடத்துகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சுகம் கொடுத்தீர், பலன் கொடுத்தீர், உணவு கொடுத்தீர், எங்கள் மீது அன்பு வைத்தீர், எங்களை வாழ வைத்திருக்கிறீங்களே, உடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறீங்க. எல்லாவற்றையும் எங்களுக்காக கொடுத்து என் மகன் என் மகள் வாழ வேண்டும், நலமானது என் மகளுக்கு அருள நான் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி என்ன தேவைன்னு எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட தேவைகளையும் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு தேவைகளுக்கு ஏற்ப நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அதிசயங்களை நீர் அவர்களுக்கு செய்யப்பதற்காய் நன்றியப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு நாங்கள் சாட்சியாக இருக்க நீர் எங்களோடு கிருபை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. நீரே எமது வழி, நீரே எமது ஒளி, நீரே எமது வாழ்வாயிருந்து வழிநடத்த போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி செலுத்துகிற தகப்பனே. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.